இந்திய பெற்றோர்களும் அரசு தேர்வுகளும். அதாவது நம்ம இந்தியாவில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, நிறைய வினோதமான விஷயங்கள் இருக்குது, நிறைய இப்படிலாம் இந்தியாவில் இருக்குமா, வேறு எந்த நாட்டிலுமே இந்த மாதிரிலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களும் இருக்குது. அதில் இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு இந்திய பெற்றோர்களும் அரசு தேர்வுகளும் இல்லை அரசு வேலைகளும் கூட வச்சுக்கலாம். இந்த இந்தியன் பெற்றோர்களுக்கு இந்திய பெற்றோர்களுக்கு ஒரு வினோதமான ஒரு மனநிலை உண்டு. என்ன அப்படின்னா, ஒரு ப்ரைவேட் வேலையில் ஒருத்தர் ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பாதிச்சிட்டு இருப்பார், இல்லை ஏதாவது ரியல் எஸ்டேட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா சம்பாதிப்பார், இல்லை ஒரு ப்ரைவேட்டான ஒரு பிஸ்னஸ் பண்ணி ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிப்பார், மூணு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம் மாதத்துக்கு. ஆனால் அதெல்லாம் விட அந்த ஒரு கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட் ஒரு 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 முத்திரை, ஒரு கவர்மெண்ட் வேலை ஒரு மாதம் ஒரு பன்னெண்டாயிரரூவா ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா இருந்தாலும் அதை வந்து ஒரு பெரிதாக நினைக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை இந்திய பெற்றோர்களுக்கு உண்டு. கவர்மெண்ட் வேலை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அதில் யாருக்கும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மாதம் புயல் வந்தாலும் மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் சம்பளம் ஏறிடும், பிரச்சனையே கிடையாது. லோன் ஈஸியாக கொடுப்பாங்க, பிரச்சனையே கிடையாது. ஹோம் லோனில் இருந்து எது வாங்கினாலும் லோன் ஈஸியாக கிடைக்கும். வீட்டுக்கே வந்து லோன் எடுத்து கொடுக்குற அளவுக்கு இருப்பாங்க, பிரச்சனையே கிடையாது. பட் என்னென்னா, இப்போ இளைஞர்கள் மத்தியில் ஒரு ட்ராப் ஒன்று உருவாயிருக்கு. ட்ராப் அப்படின்னா ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ இந்த எலியெல்லாம் வச்சு பிடிப்பாங்கல்ல, எலி வலை, அதை தான் ட்ராப். அதை மாதிரி ட்ராப் ஒன்று உருவாயிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த கவர்மெண்ட் வேலையோட மோகம் ரொம்ப ஜாஸ்தியாகி கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களும் ரொம்ப ஜாஸ்தியாகி அன்எம்ப்ளாய்மெண்ட் ரொம்ப ஜாஸ்தியாகிட்டு, வேலை இல்லாத மாணவர்களோட அந்த சதவீதம் ரொம்பவே ஜாஸ்தியாகி போச்சு. அப்போ கவர்மெண்ட் வேலை மட்டும்தான் சிறந்தது, மற்ற எதுவுமே வந்து அதுக்கு நிகரானது இல்லை அப்படின்னு ஒரு மனப்பான்மை வந்ததுனால தான் இந்த ஒரு விஷயம் வந்திருக்கு. சரி, அப்போ யூஸ்வலாக என்ன நடக்குது, காலேஜ் படிக்கிறாங்க, காலேஜ் முடிச்சுட்டு கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண போகிறாங்க. நானும் ப்ரிப்பேர் பண்ண வந்தால் இல்லைன்னு சொல்லலை, ப்ரிப்பேர் பண்ண போகிறாங்க. ப்ரிப்பேர் பண்ணி ஒரு மூணு நாலு வருஷம் ட்ரை பண்ணிட்டு அப்புறம் கிடைக்கல அப்படின்னு சொன்னோடனே அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கே யோசிக்கிறான். சத்தியமாக சொல்கிறேன், இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் காலேஜ் முடிச்சிருக்கான்னு வச்சுப்போமே, ஒரு மூணு நாலு வருஷம் ப்ரிப்பேர் பண்ணுறான், கிடைக்கல. ஃபஸ்ட் ஏதாவது பெரிய ஒரு எக்ஸாமாக ட்ரை பண்ணுவான், கிடைக்காது. அதுக்கு அடுத்து அதை விட ஒரு சின்ன எக்ஸாமாக ட்ரை பண்ணுவான், கிடைக்காது. அதுக்கு அடுத்து அதை விட ஒரு சின்ன எக்ஸாமாக ட்ரை பண்ணுவான், கிடைக்காது. கடைசியில் எந்த கவர்மெண்ட் எக்ஸாமே கிடைக்காது அப்படிங்கும்போது அதுலேருந்து அவனால் வெளியில் வர முடியல. ஏன்? கூட இருக்கிறவங்களாம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க, காலேஜில் இவங்க கூட சேர்ந்து முடித்தவங்க எல்லாருமே வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இவன் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் இவனுக்கு வரும் பொழுது இவன் கூட வேலை பார்த்தவங்களாம் மினிமம் ஒரு மாதத்துக்கு ஒரு அறுபதாயிரரூவா எழுபதாயிரரூவா சம்பாதிக்கிற அளவுக்கு போயிருப்பாங்க. ஏன்? ஏன்னா இவன் அவன் வாழ்க்கையோட பொக்கிஷமான ஒரு நாலு ஐந்து வருடங்களை வீணாக்கியிருப்பார். வேலை கிடச்சிருச்சுன்னா பிரச்சனையே கிடையாது, போயிட்டே இருக்கலாம். ஆனால் கிடைக்காத பட்சத்தில் நான் சொல்கிறேன், எழுதி பரீட்சை எழுதி கிடைக்காத ஒரு ச சூழ்நிலையில சொல்கிறேன், போயிட்டே இருப்பார். அப்போ அந்த நேரத்தை தடுமாறுறாங்க. ஓகே, இந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷன்லேருந்து வெளியில் வந்தால் சொந்தக்காரன் எதுவும் சொல்லிடுவானோ, ஏன்னா இவன் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சோடனே ஊரெல்லாம் பரப்பியிருப்பாங்க வீட்டில் உள்ளவங்களே, என் பையன் வந்து இந்த இதுக்கு படிக்கிறான், அந்த இதுக்கு படிக்கிறான், அதை படிக்கிறான், இது படிக்கிறான், கிளாஸ் போகிறான், ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் படிக்கிறான், அப்படி இப்படின்னு ஏதோ வந்து இவர் வந்து அந்த ஒரு ஒரு குரூப் ஒன்றுக்கு அப்ளை பண்ண உடனே தன்னைத்தானே ஒரு குரூப் ஒன் ஆஃபீஸராகவே அவர் நினச்சிக்குவார். குரூப் ஒன்றுக்கு அப்ளை யாருனாலும் பண்ணலாம், டிகிரி முடிச்சவங்க யாருனாலும் பண்ணலாம். அப்ளை பண்ண உடனே தன்னைத்தானே குரூப் ஒன் ஆஃபீஸராகவே நினச்சிக்குவார், அவர் ஆஃபீஸராகவே மாறிடுவார், சந்திரமுகி மாறின மாதிரி. அப்போ அது ஒரு கட்டத்தில் இல்லை, இந்த கோல்லேருந்து நான் வெளியில் வரணும்னா சோஷியல் ப்ரெஷரில் திணறான் யங்ஸ்டர், திணறான் சோஷியல் ப்ரெஷரில், என்ன பண்ணுறதுன்னு தெரில. அடுத்து ஐயோ கிடைக்கலையே, காம்படிஷன் ஜாஸ்தியாக இருக்குதே, நான் வெளியில் வந்து என்ன பண்ண போகிறேன், நாலு வருஷத்தை வீணாக்கிட்டேனே இப்படிங்கிறதுல இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் அப்படிங்கிற ட்ராப்பில் மாட்டிக்கிட்டு அவனோட சொந்த ஐடென்டிட்டியே அவன் இழந்துடுறான். தான் உண்மை. இதில் என்ன மாதிரியான சட்ட சிக்கல்கள்லாம் இருக்குது அப்படின்னா, எல்லாருக்கும் அவங்களோட ஃபினான்ஷியல் வந்து சப்போர்ட் பண்ணாது. இப்போ ஒரு சில பேர் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பாங்க, படித்த ஒரு ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷத்துலேயே கிடச்சிட்டு அவன் பாட்டு ஜாலியாக டிகிரி வாங்கிட்டு வாழ்க்கை மாறிடும். கவர்மெண்ட் எக்ஸாம் கிடைச்சவங்களுக்குலாம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே அவங்களோட ரெண்டு தலைமுறை முன்னாடி போயிடுவாங்க. அதெல்லாம் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கிடைக்காதவங்களுக்கு இப்போ எத்தனை கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸோட பிள்ளைங்க கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க? பண்ணவே மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு முக்கால்வாசி பேர் பண்ண மாட்டாங்க. எண்பது சதவீதமான கவர்மெண்ட் வேலை செய்யக்கூடிய கவர்மெண்ட் ஆஃபீஸர்களோட பிள்ளைங்களோ அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களோ அதுக்கு முயற்சி பண்ணுறதே கிடையாது. அப்போ எவன் பண்ணுறான்? மிடில் கிளாஸில் இருக்கக்கூடிய பீ மக்கள் தான் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் வேலை, நிரந்தர வேலை, நிரந்தர வருமானம்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. நல்ல விஷயந்தான், கிடச்சிட்டா நல்லது, கிடைக்கலன்னா அதுக்கு அடுத்து நான் சொல்கிறது அந்த ஒரு நாலு அஞ்சு வருஷம் வேஸ்ட் ஆக்குனதுக்கு அடுத்து இப்போ நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் என்னோடய ப்ரிப்பரேஷன் ஆரம்பித்தேன். Twenty twenty one twenty two twenty three twenty four மொதல் அஞ்சு வருஷம் எனக்கு ஒரு வேலை கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே எனக்கு வெளியே சொல்லிக்கொள்ளும்படி அளவுக்கு எனக்கு ஒரு வேலையும் கிடையாது. எனக்கு திருமணம் முடிஞ்ச முதல் மாதம் என்னோடய வேலையை நான் இழந்துட்டேன். இழந்துட்டேன்னா என்னோடய வேலையை நான் விட்டுட்டேன், வேணான்னு விட்டுட்டேன். அப்போது இந்த முதல் அஞ்சு வருஷம் நீ என்ன பண்ணேன்னு கேட்பாங்க. அடுத்து நீங்கள் எங்கேயாவது வேலைக்கு போய் சேர்ந்தீங்கன்னா அப்போ நீங்கள் அவங்கள்ட்ட சொல்ல முடியாது, நான் வந்து இதெல்லாம் படிச்சிருக்கேன் தெரியுமா, எனக்கு அது தெரியும் தெரியுமா, எனக்கு இது தெரியும் தெரியுமா, அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண தெரியுமா, எதுவுமே நம்ம பேச முடியாது. யாரும் வேலை கொடுக்க மாட்டாங்க. கேட்குற ரெசியூமை கொண்டு போய் நீட்டிங்கன்னா முதல் கேள்வி, தம்பி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் காலேஜ் முடிச்சிருக்கீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு கேட்பாங்க. ஸோ நான் ஒரு சின்ன ஒரு வேலையில் சொன்னேன், வெளியே சொல்லி கொள்ளும்படி அளவுக்கு ஒரு பெரிய வேலை கிடையாது, பெரிய வருமானமும் கிடையாது, ஒரு சின்ன வேலையில் சேர்ந்தேன். எனக்கு திருமணம் முடிஞ்ச மொதல் மாதத்துலேயே அந்த வேலையை நான் விட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாயிட்டேன். அதுக்கப்புறம் எட்டு மாதம் அன்எம்ப்ளாய்டாக இருந்தேன். ஆனால் என்னென்னா அந்த எட்டு மாதமும் செம ஜாலியாக இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கான வேலையை நானே உருவாக்கிக்கிட்டேன்.
அதுக்கப்புறம் நம்ம அப்படி இந்த மேக்ஸ் டியூஷன், மேக்ஸ் டியூட்டரில் ஒரு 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 ஆர்வம் வந்து அதில் நம்மளோட உழைப்பை போட ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி நம்ம ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த கவர்மெண்ட் எக்ஸாமில் இந்த அஞ்சு வருஷத்தை தொலைச்சவன் அடுத்த அஞ்சு வருஷங்கிறது எல்லாருக்கும் அஞ்சு வருஷம் தான், மினிமம் அஞ்சு வருஷம் தொலைச்சவன் சிலவன் வந்து ரொம்ப சூதானமாக என்ன இருப்பான்னா, முதல்ல ஒரு மூணு நாலு மாதத்துல அவனுக்கு தெரிஞ்சிடும், ஆகா இந்த விஷயம் வந்து நமக்கு செட் ஆகும்னு சொல்லிட்டு நீட்டாக ஓடிடுவான். ஆனால் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, சரி கூட ஒரு ரெண்டு வருஷம் ட்ரை பண்ணுவோம், ஐயோ சொந்தக்காரங்க மத்தியில் நம்ம ஒரு இதாகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோஷியல் ப்ரெஷர்லேயே வந்து அவங்க ரொம்ப ஒரு டிப்ரெஷனுக்கு உள்ளாகப்படுறார்கள் இளைஞர்கள். சரி, அப்போ இந்த சோஷியல் ட்ராப்லேருந்து எப்படி வெளியே வரலாம்? கவர்மெண்ட் வேலை பெரிய வேலை தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் சாதிக்கிறதற்கும் பணம் சம்பாதிப்பதற்கும் at the end of the day everyone wants to earn money, we need money for a survival. பணம் சம்பாதிப்பதற்கும் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கும் சர்வை பண்ணுறதுக்கும் கவர்மெண்ட் எக்ஸாம் மட்டும் ஒரே வழி கிடையாது. அதை தவிர்த்து நீங்கள் பல வழிகளில் பல முன்னேற்றங்களாக இருக்கலாம். இப்போ இப்போ உலகத்திலே வந்து ஒரு பெரிய பணக்காரங்கள் எடுத்தீங்கன்னா, உலகத்தோட ரிச்சஸ்ட் மேன் எடுத்தீங்கன்னா, யாருமே வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்கிறவங்க வேர்ல்ட்ஸ் ரிச்சஸ்ட் பர்சனாக இருக்கவே முடியாது. உலகத்திலே பெரிய சாதனைகளை பண்ணவங்களும் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்களாக இருக்க முடியும். எல்லாருமே கவர்மெண்ட் இல்லாத ஒரு சாதாரணமான ஒரு ஆட்களாக தான் இருக்க முடியும். அதனால் வந்து உங்களோட டேலண்ட் எங்கே இருக்குது, உங்களோட பொட்டன்ஷியல் எங்கே இருக்குங்கிறது நீங்கள் தேடணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இந்த சோஷியல் ப்ரெஷருக்குள்ளே மாட்டாமல், அவன் என்ன நினைப்பான் இவன் என்ன நினைப்பான்ங்கிற சோஷியல் ப்ரெஷருக்குள்ளே மாட்டாமல் உங்களுக்கு என்ன வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதை தேர்ந்தெடுத்து அதில் நாம் பயணம் சொல் செய்ய வேண்டும். அஞ்சு வருஷத்தை இழந்ததை மீண்டு எடுக்க முடியாதான். இப்போ நான்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனக்கு கல்யாணம் முடிஞ்சு கையில் ஒரு ரூபா கிடையாது. சத்தியமாக சொல்கிறேன், ஒரு ஒரு ரூபான்னா உண்மையிலே எம்டி பாக்கெட் தான். அது என் மனைவிக்கு மட்டும் தான் தெரியும். எம்டி பாக்கெட், ஒன்றுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது என் கூட இருக்கிற எல்லாருமே சம்பாதிச்சிட்டு இருந்தாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன்ட்டெல்லாம் கேட்கும்போது கூட அவன் சொன்னான், என்னோடய சம்பளம் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் சேரும் போது இருபதாயிரத்தில் இருந்ததுடா, இப்போ என்னோடய சம்பளம் எண்பதாயிரம் அப்படின்னு சொன்னார். அப்போல்லாம் என்ன சந்தோஷப்பட்டாலும் கூட மனதளவில் வந்து ஐயோ நம்மள்ட்ட ஒரு ரூபா கூட இல்லையே, நம்ம இப்படி வந்து இதாக இருக்கமே, என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ரொம்ப ஒரு வியப்பு இருந்தது. பட் அதெல்லாம் தாண்டி வந்து நம்ம வரணும்னா எனக்கு எது வரும்னு நான் தேடி கண்டுபிடிச்சிட்டேன். எனக்கு இதுதான் வருது, இதுதான் என் தொழில், இதுதான் என் ஃபீல்டு, நான் இதில் தான் நான் நிற்க போகிறேன், இதில் தான் நான் ஓட போகிறேன், இதில் நான் என்னோடய உழைப்பை போடுவேன். ஒரு நாளைக்கு பதிமூணு மணி நேரம்னாலும் நான் நின்று உழைப்பேன், சோம்பேறித்தனமாக இருக்க மாட்டேன், படுத்து தூங்க மாட்டேன். ஒரு நாளைக்கு பதிமூணு மணி நேரம் இல்லை பதினஞ்சு மணி நேரம்னாலும் நான் உழைப்பேன், நைட்டு தூங்குறதுக்கு மட்டும்தான் வீட்டுக்கு வருவேன் அப்படிங்கிற ஒரு வெறித்தனமான ஒரு உழைப்பை ஒரு எந்த ஒரு விஷயமோ அதை எடுத்துக்கிட்டு நம்ம ரத்தம், நம்ம சதை, நம்ம நரம்பு, நம்ம மூளை, நம்ம உழைப்பு எல்லாத்துலேயுமே அதில் போட்டோம்னா அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் வந்து இந்த அஞ்சு வருஷம் நான் அன்எம்ப்ளாய்டாக இருந்தேன், கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணேன், கிடைக்கல, கவர்மெண்ட் வேலை தான் வந்து குதிரை கொம்பு, இது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்மளோட பொட்டன்ஷியலை நம்ம என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது வந்து நம்ம ஈஸியாக வெளியே வந்துடலாம். ஸோ ஒன்று நமக்கு இதுதான் இல்லை, நான் எப் நான் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் ஒரு முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் எல்லாத்துக்கும் டைம் கொடுக்குறாங்க கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்கு ஒரு முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் டைம் கொடுக்குறாங்க. அப்போது அந்த முப்பத்தி மூணு வயசு நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், எனக்கு ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் இருக்குது, ஃபேமிலி எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் தாராளமாக நீங்கள் சப்போர்ட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுலையும் நிறைய சிக்கல்கள் இருக்குது. பாஸ் பண்ணதுக்கு அப்புறமும் நீங்கள் வேலைக்கு செல்வதில் எல்லாத்துக்கும் நீங்கள் ரெடியாக இருக்கணும். You should be ready for everything. ஆனால் அதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணி நான் வந்துடுவேன், என்ன ப்ரெஷர்னாலும் நான் பண்ணி வந்துடுவேன்னு நினைக்கிறவங்க, இல்லை this is my cup of tea நினைக்கிறவங்க தாராளமாக கண்டினியூ பண்ணலாம். முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ண எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் கல்யாணமே முடிக்காமல் இருக்காங்க. நான் ஐஏஎஸ் ஆகிட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன், ஐபிஎஸ் ஆகிட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி தாராளமாக பண்ணலாம். பட் இல்லை அப்படின்னா அந்த கரெக்டான டைமில் வந்து நம்ம வந்து அதை குவிட் பண்ணிவிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை கண்டிப்பாக நம்ம உள்ளே வந்துடணும். யார் என்ன பேசுவாங்கலாம் கவலைப்பட்டால் வாழவே முடியாது. நான்லாம் கவலையே பட மாட்டேன், என்ன பேசணுமோ பேசிக்கோங்க, நான் கவலையே பட மாட்டேன்ட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் கவலைப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு சும்மா இருக்கக்கூடாது. கவலைப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு உழைக்கணும், உழைப்பை கூட்டணும், வெறித்தனமாக உழைக்கணும். உங்களுக்கு எதில் திறமை இருக்குன்னு நினச்சிட்டு அதில் வெறித்தனமாக உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக அதோட சக்ஸஸ் இருக்குது. ஸோ இந்த இந்திய பெற்றோர்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பொண்ணு பார்க்கணுன்னா கூட கவர்மெண்ட் வேலை இருக்கா அப்படி தான் கேட்பாங்க. அது அவங்களோட மனநிலை எப்படி? அதனால் வந்து அந்த மனநிலையை மாற்றுறதுக்கெலாம் நம்ம வந்து புரட்சியாளன் கிடையாது, அதுக்கு நம்ம வந்து ஆளும் கிடையாது. நம்ம வாழ்க்கையை நம்ம மாற்றிக்கலாம், அடுத்தவனோட மனநிலையை மாற்றுறது நம்ம வேலையே கிடையாது. ஸோ இந்த டிப்பிக்கலான ஒரு சோஷியல் ட்ராப்குள்ளே மாட்டாமல் அதுலேருந்து சீக்கிரமாக வெளியில் வந்துடுங்க. எனக்கு செட் ஆகும் அப்படின்னு தோணுச்சுன்னா you can go for a hit. But இல்லை எனக்கு இது முடியாது, நான் அஞ்சு வருஷம் இருந்துட்டேன். ஏன்னா நான்லாம் அஞ்சு வருஷம் அன்எம்ப்ளாய்டாக இருந்தப்போ நான் சந்தித்த அவமானங்கள்லாம் என்னென்னங்கிறது எனக்கு தெரியும். அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் காலேஜ் முடித்தேன், இருபது இருபத்தொன்று இருபத்திரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி, அது நிறைய தெரியும். அது மாதிரி இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் நீங்கள் எழுதுறத நீங்கள் குட் பண்ணும்போது கூட அது மாதிரி இந்த இந்தியன் பேரண்ட்ஸ்கிட்ட ஒரு ரொம்ப ஒரு அழகான ஒரு குணாதிசயம் ஒன்று இருக்குது. என்னென்னா செஞ்சதை சொல்லி காட்டுறது. அதை வந்து இந்தியன் பேரண்ட்ஸ் அளவுக்கு உலகத்தில் எவனுமே பண்ண முடியாது. ஏதோ இந்தியாவில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் மட்டும்தான் குழந்தை பெற்றுக்கிற மாதிரியும் அவங்க மட்டும்தான் பிள்ளைங்களை படிக்க வைக்கிற மாதிரியுங்கிற ஒரு மன மனப்பக்குவத்தில் இருப்பாங்க. நான் உனக்கு அதெல்லாம் செஞ்சேன் தெரியுமா, நான் இதெல்லாம் செஞ்சேன் தெரியுமா, நான் உனக்கு இப்படி பண்ணேன் தெரியுமா, அப்படி பண்ணேன் தெரியுமா, அது பண்ண தெரியுமா, இது பண்ண தெரியுமா, இத்தனை லட்சம் செலவு பண்ண தெரியுமா. பிள்ளைன்னு ஒன்று பிறந்தா எல்லோரும் செலவு பண்ணுறது தான். ஆனால் அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் விட்டு வெளியே வரும்போது கூட சில பெற்றோர்கள் அதை விருப்பம் இல்லாமல் சொல்லுவாங்க, நான் உனக்கு ஐம்பதாயிரம் கட்டி படிக்க வச்சேன், ஐம்பதாயிரம் கட்டி கவர்மெண்ட் எக்ஸாம் சேர்த்து விட்டேன், இருந்துட்டு போகுது, அதுக்குன்னு எத்தனை வருஷம் சும்மா இருக்க முடியும்? நீங்கள் வெளியில் வந்து அந்த ஐம்பதாயிரத்தை ஐம்பது லட்சமாக சம்பாதிங்க, அவ்வளோதானே, இதில் என்ன இருக்குது? ஸோ எந்த ஒரு சோஷியல் ட்ராப்புக்கும் உள் வாங்காமல் உங்களுக்கு உண்மையிலே இது செட் ஆச்சுன்னா தாராளமாக நீங்கள் போகலாம். கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எதிராகவோ எதுவுமே நம்ம பண்ணல. ஆனால் நம்மளோட முயற்சி ஒரு முழு முயற்சியாக இருந்தால் தாராளமாக கண்டினியூ பண்ணலாம். இல்லை டைம் இல்லை, எனக்கு தாண்டிட்டேன், ஒரு ஒரு பர்டிகுலர் ஏஜை தாண்டிட்டேன், அடுத்து நான் வே அடுத்த லைஃப் அடுத்த கட்ட லைஃப்க்குள்ள நான் போகணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ப்ரிப்பரேஷனை குவிட் பண்ணிட்டோ இல்லை அதுக்கடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கை போயிட்டோ நீங்கள் உங்களோட பொட்டன்ஷியல் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். At the end of the day நம்ம லைஃப்பில் வந்து ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட்டை நம்ம பண்ணியிருக்கணும். நான் வந்து இந்த அச்சீவ்மெண்ட்டை நான் பண்ணேன், இதில் வந்து நான் டாப்பாக இருக்கிறேன், இதில் நான் அச்சீவ் பண்ணேன் அப்படிங்கிற அச்சீவ்மெண்ட்டை நம்ம பண்ணணும். அதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான் இருக்குது, ஹார்ட் ஒர்க். ஹார்ட் ஒர்க்குக்கு சப்ஸ்டியூட்டே கிடையாது. நீங்கள் என்ன வேலை எடுத்துக்கிட்டாலும் சரி தான், ஹார்ட் ஒர்க்கை எதாலையுமே பீட் பண்ண முடியாது. அதே மாதிரி சோம்பேறித்தனம் இருக்கவே கூடாது. Hard work, hard work, hard work. காலையில் நாலு மணி மூணு ஐம்பதுக்கு எந்திரிச்சு வேலைக்கு போகிறது கூட நீங்கள் ரெடியாக இருக்கணும். உங்களுக்கு பிடிச்ச வேலை ஏதாவது செலக்ட் பண்ணிட்டு மூவ் ஆன் ஆகுங்க. ஸோ இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் அப்படிங்கிற அந்த சோஷியல் ட்ராப்குள்ளே மாட்டிக்கிட்டு வெளியே வர முடியாமல் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தான் இந்த வீடியோ நான் வந்து சமர்ப்பிக்கிறேன். Government exam is not life, கிடையவே கிடையாது. அது லைஃபே கிடையாது. பேசுகிறவன் பேசிக்கிட்டே இருப்பான். வா பேசுகிறவன் வாயை சிமெண்ட்டை வச்சு அடைச்சா கூட சிமெண்ட் சரியில்லைன்னு சொல்லுவானாம். அப்பேற்பட்ட உலகம் இது. அதனால் யார் வாயும் அடைக்க வேணாம். உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃபீல்டை தேர்ந்தெடுத்துட்டு உங்களோட உழைப்பை போடுங்க. உலகத்திலே தலை சிறந்த ஃபஸ்ட்டு ரிச்சஸ்ட் மேன் இப்போ யாருன்னா எலான் மஸ்க். அவர் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் அவர் ஏதோ ஒரு மூணு ப்ராஜெக்ட் பண்ணாரா, எனக்கு அது என்ன சரியாக தெரியல. அந்த ப்ராஜெக்ட் மூணுமே ஃபெயிலியர் ஆயிடுச்சான். அப்போது எல்லாருமே அவரை பார்த்து சிரிச்சாங்களாம். அவரோட காம்படிட்டர்ஸ் எல்லாருமே அவரை பார்த்து சிரிச்சாங்களாம். அவரோட ப்ராஜெக்ட் இப்படி நாசமாயிருச்சு அப்படிங்கிறத பார்த்து சிரிக்கும் போது அவர்கிட்ட அவங்க கேட்குறாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு கடனாளியாகி ரோட்டுக்கு வரக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டார் அந்த மூணு ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆகி. அப்போது எலான் மஸ்கிட்ட யாரோ ஒரு நண் அவரோட நண்பரோ கேட்குறாங்க, இப்படி வந்து உன்னோட ப்ராஜெக்ட் எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சே, நீ இதை பற்றி என்ன நினைக்கிற, இப்படி எல்லோரும் உன்னை பார்த்து சிரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னப்போ அதுக்கு அவர் சொன்னாராம், என்னோடய ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆகும், ஆனால் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு உருவாக்குறதுக்கு என்னோடய திறமையை யாராலையுமே எடுக்க முடியாது. இந்த ப்ராஜெக்ட் உருவாக்குறதுக்கு நான் வச்சுருக்கக்கூடிய திறமையை என்கிட்ட யாருமே எடுத்துட முடியாது, அதை வச்சு நான் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடுவேன்னு சொன்னாராம். இன்றைக்கி இந்த உலகத்திலே ரிச்சஸ்ட் பர்சன் எலான் மஸ்க் தான். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவிட்டியான விஷயங்களை கேட்டு லைஃப்பில் முன்னாடி வர்றதுக்கு பாருங்கள். கவர்மெண்ட் எக்ஸாம் மட்டும் லைஃப் கிடையாது. It is not at all life. There are plenty of ways for you to achieve. Thank you. Live a great life. God bless you.